நியூயார்க்கில் நடைபெற்ற அறுபத்து ஒன்பதாவது பெண்கள் நிலை குறித்த கருத்தரங்கில் கோவை ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் பள்ளி முதல்வர் பங்கேற்பு. அறுபத்தொன்பதாவது பெண்கள் நிலை குறித்த ஆணையம் அமெரிக்க ஐக்கிய மாகாணங்களின் தலைநகரமான நியூயார்க்கில் கடந்த மாதம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாட்டைச் சார்ந்த கோவையில் உள்ள ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் பள்ளியின் முதல்வர் உமா மாணிக்கம் சர்வதேச பெண்கள் மேம்பாடு மற்றும் மாற்றத்திற்கான பிரதிநிதியாக பங்கேற்றார். இதில் உலகத்தின் பல நாடுகளிலிருந்தும் கல்வியாளர்கள், அமைச்சர்கள், அறிவியல் அறிஞர்கள், வழக்குரைஞர்கள், அரசு குடும்பத்தினர், கொள்கை வகுப்பாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் மாணவர்கள் மற்றும் பெண்களின் வளர்ச்சிக்கான ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் பற்றி கலந்தாலோசிக்கப்பட்டது. மேலும் நைஜீரியா, தென்கொரியா, உகாண்டா, கனடா மற்றும் அமெரிக்க ஐக்கிய நாடுகளுடன் இணைந்து பல திட்டங்கள் ஒருங்கிணைந்து செயல்படுத்த ஆலோசிக்கப்பட்டது. மாணவர்கள் மற்றும் பெண்கள் வளர்ச்சிக்கான திட்டங்களை பல்வேறு நாடுகளுடன் சேர்ந்து வடிவமைப்பது மிக முக்கியமான பொறுப்பாகும். இதனை கோவை ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் பள்ளி முதல்வர் உமா தொடங்கியிருப்பது ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் பள்ளிக்கு மட்டுமில்லாமல் இந்தியாவின் பல்வேறு கல்வி நிறுவனங்களுக்கு பயனளிக்கும் விதமாக அமைந்திருந்தது. இந்த நிகழ்ச்சியில் கலந்துரையாடலின் பொழுது ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் பள்ளி முதல்வர் உமா பேசுகையில், ஜிஆர்ஜி நிறுவனங்களில் உயர்தரமான கல்வி சார்ந்த பணிகளையும் நோக்கத்தையும் மிக தெளிவாக எடுத்துரைத்தார். ஜிஆர்ஜி கல்வி நிறுவனங்களில் புதுமையான செயல்பாடுகள் அடங்கிய அனைத்து மாணவர்களின் செயல் திறன்களை மேம்படுத்தக்கூடிய பாடத்திட்டங்கள் பின்பற்றப்படுகின்றன. மேலும் பெண்ணியம் சார்ந்த முற்போக்கான கருத்துக்களை கொண்ட இளைய தலைமுறை தலைவர்களை உருவாக்குவது தனது நோக்கம் என்றார். இந்த நிகழ்வில் சர்வதேச பெண்கள் அமைப்பு குழு, இது உலகம் முழுவதும் பிரச்சினைகளின் தீர்வுகளுக்காக பணியாற்றும் ஒரு புகழ்பெற்ற தென்கொரிய அமைப்பு மற்றும் கோவை ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் பள்ளி இணைந்து மாணவர்களுக்கான கலாச்சார பரிமாற்ற நிகழ்ச்சிகள், தலைமை பண்பு மேம்பாட்டிற்கான பயிற்சிகள், உடல் மற்றும் மனநலம் சார்ந்த போட்டிகள் நடத்த திட்டமிடப்பட்டு அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடப்பட்டன. இந்த பயணத்தின் போது இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதியான ஸ்ரீ பர்வதனினி ஹரிஷ் அவர்களை ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் பள்ளி முதல்வர் உமா சந்தித்தார். ஜிஆர்ஜி நிறுவனத்தின் முன்னாள் மாணவியான மைதிலி அங்கே முதன்மை செயலாளர் மற்றும் சட்ட ஆலோசகராக பணியாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. கோவை திரும்பிய ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் பள்ளி முதல்வர் உமா செய்தியாளர்களிடம் கூறுகையில், அமெரிக்க ஐக்கிய மாகாணங்களின் தலைநகரமான நியூயார்க்கில் கடந்த மாதம் அறுபத்தொன்பதாவது பெண்கள் நிலை குறித்த ஆணையத்தில் கலந்து கொண்டமைக்கு பெருமிதம் அடைகிறேன். மேலும் கருத்தரங்கில் இடம்பெற்ற ஆக்கப்பூர்வமான அனுபவங்களையும் செயல்கூறிகளையும் பெண்ணினத்திற்கு பெருமை கூட்டும் வகையில் எடுத்துரைக்க எனக்கு துணையாக நின்றது ஜிஆர்ஜி நிறுவனம். ஒரு நிறுவனத்தின் வளர்ச்சி என்பது அதில் பங்கு கொண்ட ஒவ்வொரு தனிநபரின் வளர்ச்சி என்பதற்கு ஏற்ப என்னை இந்த நிகழ்வில் பங்கேற்க வாய்ப்பளித்தமைக்கு எனது ஜிஆர்ஜி நிர்வாகத்திற்கு பணிவன்புடன் நன்றியை மனமகிழ்வோடு உரித்தாக்குகிறேன் என்று கூறினார்.